திருச்சிற்றம்பலம். தந்தை தாயவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர்தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு அருட்பெருமான் போற்றி செய்யும் அன்பர்தவப் பெற்றால் குருப்பெருமான் என்றுருவம் கொண்ட திருப்பெருமான் எந்தை siravai ராமானந்தப் பெருமான் மாத்துங்கர் நாடு பெருமான். எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த கௌமாரம் சபை என்பது ஒரு மிக பழமையானது. இந்த சபையிலே நம்முடைய அருளாளர்களெல்லாம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் பல அருள் நூல்களை எல்லாம் அரங்கேற்றிய சபை இந்த சபை. சில காலங்களாக அது தடையாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் அதை தொடங்க வேண்டும் என்கின்ற குருவருளும் திருவருளோடு இந்த வார வெள்ளிக்கிழமை சபையானது இன்று தொடங்கி இருக்கின்றது. இந்த சபையினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது சன்மத சமயாதீத அத்துவித கௌமாரம் என்பது கௌமார நெறியாக இருக்கின்றது. அத்துவிதம் என்பது இரண்டல்ல ஒன்று என்று நமக்கு தத்துவங்கள் சொல்லுகின்றது. ஆகவே அந்த தத்துவமானது நம்முடைய தாத்தா சாமிகள் என்று போற்றப்படுகின்ற தண்டபாணி சாமிகளுடைய வழி வழியாக நம்முடைய கௌமார நெறியை போற்றப்படுகின்றது. அவருக்கு முன்னோடியாக பல சான்றோர்களெல்லாம் அதற்கு துணையாக இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கௌமாரம் என்கின்ற நெறியானது மிக தொன்மையானதாக போற்றப்படுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய சபையினுடைய சிறப்பை எல்லாம் இந்த நேரத்திலே சொல்லி சொல்ல வேண்டும். நம்முடைய சன்னிதானங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த மண்ணுலகத்திலே அவதரித்தார்கள் என்பது எல்லாரும் பலர் அறிந்திருக்கலாம், பலருக்கு வாய்ப்பு தெரிந்த வாய்ப்பில்லை.
அவருடைய வரலாற்றை எல்லாம் சிந்திக்கின்ற பொழுது அவருடைய பெற்றோருக்கு நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லை. ஆகவே என்ன செய்கின்றார்கள், அவர்களெல்லாம் மிக வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். முருகப்பெருமானை சிந்தித்து அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளாலே இப்பொழுது சமீபத்திலே நீராட்டு புலா நடைபெற்ற ரத்தினகிரி என்று சொல்லுகின்ற முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுக்கு சென்று வணங்குகின்றார்கள். ஆகவே பெற்றோர்கள் நம்முடைய பெற்றோர்கள் அவர்களெல்லாம் அவர்களை சிந்தித்து எண்ணி வாழ்ந்துகின்றார்கள். அப்பொழுதுதான் அதை பற்றி நமக்கு வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுதும் பெற்றோர்கள் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்கின்ற வள்ளுவ பெருமானுடைய வாய்மொழிக்கேற்ப வேளாண் தொழில் செய்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்கள் நம்முடைய வேலப்ப கவுண்டர்கள் அவருடைய தந்தையார், ஆண்டாளம்மை அவருடைய தாயாராக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் முருகப்பெருமானை எண்ணி அங்கு சென்று வணங்குகின்றார்கள். வணங்கியதனுடைய அருளாலே அவர்கள் தோன்றியதாக நமக்கு வரலாறுகள் இருக்கின்றது. இந்த வரலாற்றினுடைய ஒரு காப்பு வெண்பாவிலே பார்க்கின்ற பொழுதும் நம்முடைய சன்னிதானங்கள் சந்தப்பொதியை தவமுனிவன் தன் கலையாய் வந்தற்புதக்கருணை மாமலைவை என்று சொல்லுகின்றார்கள். அகத்தியருடைய வடிவமாக தோன்றினார் என்று நமக்கு வரலாறுகள்லாம் சொல்லுகின்றது. அதை பின்னால் பார்க்கலாம். அந்த வகையில் இந்த அவருடைய சிந்தனை இளம் வயதிலேயே அவர்கள் கல்வி படிப்பு படிக்கின்ற காலத்திலேயே மாலை அதன் பின்பும் இளம் வயதிலேயே அவருக்கு பூர்வாசிரமத்திலே திருமணங்கள் செய்து செய்து வைக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இறை நாட்டம் அதிகமாக இருந்தது. வேளாண் தொழில் செய்துவிட்டு மாலை நேரத்திலே வீட்டிற்கு வந்து நீராடி அருகிலே இருக்கின்ற பிள்ளையார் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது அவருடைய மரபாக இருந்திருக்கின்றது. அப்பொழுது குறும்பபாளையத்தில் இருந்த ஒரு வெங்கட்ராம ஐயர் என்கின்றவர் தண்டபாணி சாமியினுடைய நூலை அவருக்கு கொடுக்கின்றார். அதை படித்து அவருக்கு அவரை சந்திக்க வேண்டும், அவரிடத்திலே குரு உபதேசம் பெற வேண்டும் என்று சிந்திக்கின்றார். இப்படி அவருடைய நூல்களை எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது தண்டபாணி சுவாமிகள் தன்ன வண்ணச்சரவம் சுவாமிகள் பழனியம்பதிக்கு வந்திருக்கின்றார். அங்கு சென்று அவரை காண வேண்டும் என்று சிந்தித்த அவர்கள் பழனியம்பதிக்கு செல்லுகின்றார்கள். அங்கே சென்று பல முறை சந்திக்கின்றார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு சரியாக நூற்றி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்களை சந்தித்து குரு உபதேசத்தை பெற்று அதன் பின்பு இங்கே வந்து அவர்கள் இந்த kaumara madalayam த்தை தோற்றுவிக்கின்றார்.
இதனுடைய நோக்கம் கொல்லாமை புலால் மறுத்தல் என்கின்ற கோட்பாடுதான் கௌமாரத்தினுடைய நோக்கம். அறுசமயத்தையும் ஏற்றுக்கொள்கின்றது. சன்மத சமயாதீத அத்துவித கௌமாரம். சன்மதம்னா ஆறு சமயங்கள், ஆறு சமயத்தை பற்றி சொன்னார்கள். ஓதுவார் பாடுகின்ற பொழுது அதனுடைய சிறப்பை பாடினார்கள். பருதி, ஈசன், பராசக்தி, மாயவன், கரிமுகன், குகன் என்ன கவிந்தரு பெரிய சற்குரு பொற்பதம் பேணுவாம் அரியதால் மகரந்தம் அணிந்தெய்வாம். பருதி என்பது சூரியன், பருதி ஈசன் பராசக்தி, ஈசன் சிவபெருமான், பராசக்தி என்பது அம்மை, கரிமுகன் என்பது பரிதி, ஈசன், பராசக்தி, மாயவன் திருமால், கரிமுகன், குகன், கணபதியும் முருகப்பெருமானும். அதற்கு பின்பு ஆறாவது ஏழாவதாக பெரிய சற்குரு என்று சொல்கிறார். பெரிய சற்குரு என்பது குருநாதரை சொல்லுகின்றார். ஆகவே ஏழு சமயங்களுக்கேற்ப ஏழு நாட்கள் இருக்கின்றது என்று நம்முடைய தாத்தா சாமிகள் சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த சபையை அவர்கள் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே அவர்கள் தோற்றுவிக்கின்றார். அதன் முன்பாக அவர்கள் இந்த இடத்திலே வந்து தன்னுடைய பூர்வாசிரம இடத்திலே கோயில் இருக்கின்ற இடத்திலே ஒரு தவக்குடிலை அமைத்து அங்கு சிறிது காலம் தவம் இயற்றுகின்றார்கள். அப்பொழுது பல அடியார்கள் எல்லாம் பகுதியிலே இருந்து வருகின்றார். பகுதியிலே இருந்து சரவணம்பட்டி, கீரணம், விளாங்குறிச்சி, சின்னவேடம்பட்டி, மணிகாரம்பாளையம், குறும்பவளையம் என்று சொல்லுகின்ற பகுதியிலே இருக்கின்ற பல அடியார் பெருமக்கள் எல்லாம் இந்த திருமடத்திற்கு வந்து இங்கே இருந்து குரு உபதேசம் பெறுகின்றார்கள். பலருடைய பல துன்பங்களை எல்லாம் அகற்றியதாக அவருடைய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். வருகின்ற காலத்திலெல்லாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இருக்கின்ற காலத்திலே அவருடைய பூர்வாசிரமத்தினுடைய தம்பி மகனாக இருந்த கந்தசாமி சாமிகள் இளம் வயதிலேயே திருமடத்திற்கு வந்து சன்னிதானங்களிடத்திலே உபதேசம் பெற்று இரண்டாம் குருமகா சன்னிதானங்களாக பொறுப்பேற்கின்றார். நம்முடைய சன்னிதானங்கள் பழனியிலே சென்று ப பட்டமேற்றார்கள். அதே போல நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களும் அவர் இருக்கின்ற காலத்திலேயே பழனியம்பதிக்கு சென்று குரு உபதேசம் பெற்று அந்த இடத்திலேயே சன்னிதானங்களிடத்திலே கல்லாடை பெற்று அங்கு இரண்டாம் பட்டமாகவே அவர் இருக்கின்ற காலத்திலேயே பட்டம் ஏற்றுக்கொள்கின்றார். வண்ணச்சரம் தாத்தா சாமிகள் என்று போற்றப்படுவது தண்டபாணி சாமிகளை. ஏனென்றால் அவரிடத்திலே குரு உபதேசம் பெற்றதன் காரணமாக அவரை தாத்தா சாமிகள் என்று போற்றுவது ஒரு மரபு. அவர்கள் பாடிய பாடல்கள் நமக்கு இன்னைக்கு கிடைப்பது ஒரு லட்சம் பாடல், ஒரு லட்சம் பாடல்கள் பாடியிருப்பார் என்று சொல்லுகின்றார். நமக்கு கிடைப்பது நாற்பத்தேழாயிரம் பாடல்கள் சுவடியிலே இருக்கின்றது. பல பாடல்கள் எல்லாம் அச்சாகி இருக்குது, தொடர்ந்து அச்சாகி கொண்டிருக்குது. அதுபோல நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்களும் இளம் வயதிலேயே பாடுகின்ற ஆற்றலை பெற்று madalayam த்திற்கு வந்த பொழுது அவர்கள் முதல் முதலாக விநாயகப் பெருமானுக்கு, சித்திமகோர் கட விநாயகப் பெருமானுக்கு பூஜைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க.
அதன் பின்பு அப்பொழுதே பாடுகின்ற ஆற்றலுடையவர்களாக இளம் வயதிலேயே பாடுகின்ற ஆற்றலை பெற்றிருக்கின்றார்கள். அதன் பின்பு இந்த சுற்றுப்புறத்திலே இருக்கின்ற எல்லா ஊரிலே சென்று கொல்லாமையை வலியுறுத்தி உயிர்கொல்லை நிறுத்தி, பெரும்பாலான மாரியம்மன் கோயிலில் கொலை வழிபாடு தான் நடந்திருக்குது. அதையெல்லாம் நிறுத்தி தடுத்து நிறுத்தி அதை அடியார்களுக்கெல்லாம் அந்த ஆடு மாடு ஆடுகளை எல்லாம் வாங்கி கொடுத்து பல பாடல்களை பாடியிருக்கின்றார். அதில் பாடுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், நோன்பு என்பது மாவெடுத்து மாவிளக்கெடுத்து இறைவனுக்கு சாற்றுவதுதான் நோன்பு. உயிர்கொள்ளை கூடாது என்பதற்காக மாவிளக்கு எடுத்து மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். அப்படி இருக்கின்ற காலத்திலே நம்முடைய சன்னிதானங்கள் சிறிது காலம் கேரளாவிலே போய் தங்கி ஒரு அருவ அன்பருடைய வீட்டிலே தங்கி இருக்கின்றார். மலையாளத்திலே இருக்கின்ற ஒரு மலையாள அன்பருடைய வீட்டிலே தங்கி இருக்கின்றார்கள். அங்கு இருக்கின்ற பொழுது பக்தமாலா, பக்த விஜயம் என்று சொல்லுகின்ற அருள் நூல்களை எல்லாம் அவர்கள் படிக்கின்றார். வடமொழியிலேயும் மலையாளத்தில் இருக்கின்ற பக்த விஜயம், பக்தமாலா என்கின்ற அருள் நூல்களை எல்லாம் கற்றுக்கொள் படிக்கின்றார்கள். அந்த நூலை வாங்கி வந்து நம்முடைய சாமிகளிடத்திலே கொடுத்து இதை தமிழிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்ல, அப்பொழுது அவர்கள் வேறு மொழி தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த மலையாளத்தினுடைய இலக்கணத்தை படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து அவர்கள் பக்த விஜயம், பக்தம் பக்தமான்யம் என்று சொல்லுகின்ற நூலை அவர்கள் நூற்றி மூன்று வைணவடியாருடைய வரலாறு ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து கவிதைகளாக அவர்கள் பாடி அது அரங்கேற்றப்பட்ட இடம் இந்த இடம். சரியா ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்திலே வந்து அவர்களெல்லாம் அரங்கேற்றிய ஒரு சிறப்பு இந்த இடத்திற்கு உண்டு. அப்பொழுதுதான் என்ன செய்தார்கள், இந்த சபையிலே வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஒரு பத்து மணிக்கு அடியார் பெருமக்கள் எல்லாம் வீட்டிலே இருந்து வருவார்கள். வந்து இங்கே இருக்கின்ற உழவு தொழில் பல வேலைகளை எல்லாம் அவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்திருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து அடியார்கள் அவர்களாகவே இருந்து சமய பணியாற்றி இருக்கின்றார். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடியார்கள் வந்திருந்து மரம் செடி கொடிகளை எல்லாம் வைத்திருந்து அதன் பின்பு அவர்கள் என்ன செய்தார்கள், இங்கே பஜனையெல்லாம் நடக்கும், எல்லாரும் வந்து பஜனையோடு இருந்து பாடுவார்கள். அதன் பின்பு என்ன பண்ணுவார்கள், சாமிகள் இந்த பக் பக்த மானியத்தை அரங்கேற்றி இருக்கின்றார். ஒரே வாரத்தில் அரங்கேற்றல, ஒரே நாளில் அரங்கேற்றல, ஒவ்வொரு வாரம் கொஞ்சம் பாடல்கள்லாம் எழுதுவாங்க, கையேடு படிப்பாங்க. இதே இடத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அங்கே இருந்து விசிறியெல்லாம் வீசுவாங்களாம். இந்த இடத்துல உட்கார்ந்து அவர்கள் ஒரு அருளாளர், பல துறவியர்கள் இருந்திருக்கின்றார்கள், அவர்கள் கையேடு படிப்பார், சாமிகள் விளக்கம் சொல்லுவார்கள். இப்படி அந்தந்த வாரம் அந்த ப பாடல்கள் படிக்கப்படும். அதன் பின்பு அது அச்சிற்காக சென்னைக்கு செல்லும். இப்படி பல வாரங்கள் அது தொடர்ந்து படிக்கப்பட்டது, நூல்கள் இயற்றப்பட்டது. இறுதியாக முழுமையான நூல் வரப்பட்டு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பக்தமானியமானது கடந்த பத்து நாட்கள் இங்கு பெரிய அளவிலே பந்தலெல்லாம் போட்டு பெரிய விழா எடுத்து சன்னிதானுடைய அருளாசி பெற்று அதன் பின்பு இந்த இடத்திலே அந்த பக்த மானியத்தை அரங்கேற்றிய இடம் இந்த இடம். ஒரு நம்ம எல்லாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் ஒரு சாதாரண இடம் அல்ல, ஏதோ ஒரு சபையாக வந்து நிழலுக்காக ஒதுங்குகின்ற இடம் அல்ல. நம்முடைய அருளாளர் எல்லாம் பக்தமானியத்தை ஒவ்வொரு வாரமும் அரங்கேற்றிய இடம். நம்முடைய தண்டவ தாத்தாசாமியினுடைய புலவர் புராணத்தை இங்கு பலமுறை படித்திருக்கின்றார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வரலாறுகளை எல்லாம் இங்கு நம்முடைய சன்னித சாமிகள் ப பேசியிருக்கின்றார்கள். திருவிளையாடல் புராணத்தை இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் படித்திருக்கின்றார்கள். இப்படி பல அருளாளர்கள் பல்வேறு இடங்களிலே இருந்து வந்து இருந்து அரங்கேற்றிய இடம். அதன் பின்பு இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய காலத்திலேயும் அது தொடர்ந்து இங்கு பெரிய புராணமும் பக்தமானியமும் பல முறை இங்கு தொடர் உரையாக அமைந்திருந்தது. மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய காலத்திலே இது நடந்து கொண்டிருந்தது. அப்போ காலப்போக்கில் அவர்களுக்கு பணி வெளி வெளிப்பணி அதிகமாகதன் காரணமாக அது அப்படியே குறைந்து அன்பர்களெல்லாம் வருவாங்க, சாமி இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. அப்படியே அது குறைந்து அது நின்றே போய்விட்டது. இப்பொழுது குழந்தைகளை மட்டும் வந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மீண்டும் ஒரு தொடங்க வேண்டும். இந்த சபையிலே அவர்களெல்லாம் தொடங்கிய அந்த வழி வழியாக வந்து இருந்து செய்த அந்த வழிபாடுகள் தொடங்க வேண்டும் என்பதற்காக. பகல் நேரத்தில் இருந்து என்னாகு, எல்லாத்துக்கும் இன்றைக்கெல்லாம் வேலை இருக்குது, எல்லாருக்கும் தொழில் இருக்குது. ஆகவே இது மாலை நேரத்திலே வைத்து கொண்டால் மாலையிலே வந்து இந்த நம்முடைய தேவார திருப்புகழ், நம்முடைய புலவர் புராணம், நம்முடைய அருளாளருடைய வரலாற்றை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் நாம் இந்த வழிபாட்டை வைத்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சிலர் வந்திருக்கிறீங்க, அடுத்து வரும்போது என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தரையாவது கூட்டு வரோம். நம்முடைய சமயம் இன்னைக்கு எத்தனையோ புதிய புதிய வழிபாடுகளும் சமயங்களும் இந்த உலகத்திலே தோன்றி அது பெரிய சமயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியிலே இருந்து இப்பகுதியிலே இருக்கின்ற மக்களை எல்லாம் சமய நன்னெறியிலே ஈடுபடுத்தி கொல்லாமை புலால் என்கின்ற நெறியை நமக்கெல்லாம் புகட்டிய அருளாளர்களிலே முதன்மையானவராக இருந்தவர்கள் நம்முடைய ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானந்த சாமிகள். குருமுதல்வர் என்று சொல்லுவார், ஆதி குருமுதல்வர்னு சொல்லுவாங்க. நாம பேர் சொல்லக்கூடாது. குருமுதல்வராக இருந்து அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை பார்க்க முடியாது. பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய பூர்வாசிரமத்தில் அப்பாலாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தவர்கள், நான்கு தலைமுறைகளை அவர்களெல்லாம் பார்த்தவர்கள். சன்னிதானங்கள் சன்னிதானத்தில் இருப்பாங்க. அது சன்னிதானம்னு சொல்றது. அது நூற்றி நாலு வருஷம் ஆச்சு. அங்கே தான் அவங்க இருப்பாங்க. மாசத்துல ஒரு முறை அங்கே சென்று பார்ப்பதே முடியாது. எப்படி இருப்பாங்க? வரணும்னா கேட்டுக்கொட்டவே நம்முடைய ஆண்களெல்லாம் மே மேலாடை எடுத்துட்டு திருநீர் வச்சுட்டு உத்தராசம் போட்டுட்டு க வேட்டி கட்டிட்டு வந்தால் தான் அங்குள்ள போய் பார்க்க முடியும். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்த பொழுதும் கூட அப்படித்தான் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்தவர் என்ன பண்ணார், மேலங்கியெல்லாம் எடுத்துட்டு திருநீர் வச்சுட்டு அப்புறம்தான் போய் பார்த்துருக்கிறாங்க. அப்படியே இருந்து அவர்கள் எல்லாம் அந்த நெறியிலே இருந்து நம்முடைய சமயத்தை போற்றி இருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த கொங்கு நாடானது இன்று பல சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர்களில் வந்து நம்முடைய சாமிகளெல்லாம் சென்று பாடி இருக்கின்றார். அரங்கேற்றம் பண்ணிய பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். பெரும் புலவர்கள். பத்து நாட்கள் நடைபெற்றிருக்கின்றது. பெரிய திருமணத்தைப் போல அங்கு பெரிய அடுப்புகளெல்லாம் வைத்து உணவுகளெல்லாம் சமைத்து அவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி ஒரு சிறப்புடையவர்களாக நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் திகழ்ந்த ஒரு இடம். ஏதோ நாம் நம்முடைய தவக்குறை காரணமாக அதெல்லாம் இன்னைக்கு நாமெல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு. அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும். எத்தனையோ நேரத்தை எல்லாம் நாம் வாழ்க்கையில் அன்னாடு ஒதுக்கிறோம். வாரத்துக்கு ஒரு இரண்டு மணி நேரமாவது ஒதுக்கி நம்முடைய அருளாளர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதிய புதிதாக வந்திருக்கின்றவருடைய சாய்பாபா பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் போகுது. அவர் அருளாளர் ஏதோ ஒரு பகுதியிலே ஒரு துறவியாக இருந்திருக்கிறார், அது அற்புதம் பண்ணியிருக்கிறார். ஆனால் எங்கேயோ இருந்த வடக்கே இருந்தவருடைய சிறப்பையெல்லாம் நாம் பார்த்து வியாழக்கிழமையில பெரிய அன்னதானம் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நாம் இங்கு இருக்கின்றவர் என்ன செய்ய வேண்டும்? இந்த மண்ணிலே ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தோன்றி பகுதியிலே இருக்கின்ற மக்களையெல்லாம் சமய நன்னெறியிலே ஆட்படுத்தி கொல்லாமை புலால் மறுத்தல் என்கின்ற நிலையிலே இருந்து நமக்கெல்லாம் ஆட்படுத்தி அருளாளரை சிந்தி சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, ஜெயராமன் எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய தந்தையாரெல்லாம் வருவாங்க, கணபதியில் இருக்கிற எல்லாருமே வந்து கொண்டு இருந்தாங்க. அடுத்த மூன்றாவது தலைமுறை நாலாவது தலைமுறையில் வருகின்ற பொழுது எல்லாரும் பணி நிமித்தமாக வெளியில் போயிருக்கலாம் அல்லது எல்லாரும் போயிருக்கலாம், நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் இதற்காக நேரங்களை ஒதுக்கி அவர்களுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்ந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். கோயில் வழிபாடு சிறப்பு ஒன்று, அதை காட்டிலும் சிறப்பு குரு வழிபாடு சிறப்பு. குருவ குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று போற்றுவார்கள். குரு வழிபாட்டிலே நாம் இணைந்து கொள்ள வேண்டும், அதுதான் சிறப்பு. கோயிலுக்கு எப்போ வேணாலும் விழா இருக்குது, திருவிழா இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது. ஆனால் எல்லா பக்கமும் இந்த குரு பீடம் இருக்குமா என்றால் இருக்காது. கோயில்கள் இருக்கு, ஆனால் குரு வழிபாடுக்கு உரியதாக இருக்கின்ற இடத்திலே நாம் வந்து வணங்குவதற்கான ஒரு சிறப்பை செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை. இது மட்டும் இல்லை, மற்றவர்க்கெல்லாம் இல்லாத சிறப்பு நம்முடைய திருமடத்திற்கு உண்டு என்றால் நம்முடைய அருளாளர்கள் பெரும் துறவிகள் மட்டுமல்ல, பல அருள் நூல்களை எல்லாம் இயற்றிய சிறப்புடையதாக போற்றப்படுகிறது. எப்படி தாத்தா சாமிகள் ஐம்பதாயிரம் பாடலை பாடியிருக்கின்றார்கள், அதுபோல நம்முடைய சாமிகள் இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய இலக்கியங்கள் அளவி அளவில் அளவிட்டு சொல்ல முடியாத சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. நம்ம எல்லா பக்கமும் போகிறோம்.
ஆனால் அவர்களெல்லாம் இந்த இடத்துல வந்து இருந்து இதை கேட்டு இதனுடைய உணர்வுகளை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சபை கூடியிருக்கின்றது. ஏதோ வந்து நேரத்தை போக்குவதற்கு அல்லது வேறு எதற்காகவோ அல்ல. இந்த மண்ணிலே இப்படிப்பட்ட அருளாளர் எல்லாம் தோன்றியிருக்கின்றார். மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தும். தங்களுக்காக எதையும் வைத்துக் கொள்ளாமல் இந்த உலகம் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று வாழ்ந்தவர்கள் நம்முடைய அருளாளர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அருளாளர்கள் எல்லாம் அன்று பார்ப்பதே இயலாத ஒரு காரியமாக இருந்திருக்கின்றது. தனக்கு எதுவும் வேண்டாம், எல்லாம் மடத்திற்காக அர்ப்பணித்து விட்டு தாத்தாசாமியினுடைய குருநாதரை போற்றி வணங்கி அவருடைய அருளை பெற வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் அவர்கள் உலகத்திலே மேலான நிலையாக இருக்கின்ற இறை சிந்தனையோடு அவர்கள் குரு சிந்தனையோடு வாழ்ந்த ஒரு சிறப்புடையவர்களாக வாழ்ந்திருக்கின்றார். அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். நாம் முதலிலே சொன்னது போல அவர்களை பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவர்கள் வெளியிலே வந்து அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது அடியார் பெருமக்கள் எல்லாம் சென்று வணங்குகின்ற பொழுது இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போனவங்களுக்கெல்லாம் தேங்காயெல்லாம் உடைச்சி வச்சு அவர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்களாம். அப்படி பக்தியிலே திளைத்திருந்து அருள் பெற்ற ஒரு அருளாளர் அவருடைய வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுதுதான் இந்த நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை பேர் இல்லை என்பதை நாம் எல்லாம் பார்த்தோம். அதன் பின்பு பக்கத்திலே அருகிலேயே முருகப்பெருமான் இருக்கின்றாரே, அதனுடைய சிறப்பை உணர்ந்து பார்க்கவில்லையே என்று எண்ணிய அவர்கள் அந்த முருகப்பெருமானுடைய சிறப்பை எண்ணி அங்கே சென்று வணங்கியதாக பார்க்கின்றார். அக்கால் திருவருள் தூண்ட ஓரெண்ணம் எழுந்தது. வேண்டுவார் வேண்டும் உருப்பொழுது உதவும் ஆண்டவனாகிய அயல் வேர்க்குமரன் நமது நகர்ப்பால் நமக்கு பக்கத்திலே இருக்கின்ற ரத்தினகிரியிலே இருக்கின்றாரே, இதை நாம் இதுவரை உணரவில்லையே என்று நினைக்கின்றார். ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகள் பழமையான முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே கரடு என்று சொல்லுகின்ற அந்த குன்றிலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றாரே, அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு சொல்லுவாங்களே, கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய்யை தேடுறது போல இங்கேயே முருகப்பெருமான் இருக்காரே, அவருடைய அருளையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் எங்கெங்கோ சென்று நாம் வேண்டிக் கொண்டிருக்கின்றோமே. இனிய இனிய துதிகூறி கண்களில் நீர் பருக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க என்று சொல்லுவது போல் அவருடைய பெற்றோருடைய உள்ளத்திலே எவ்வளவு வருத்தம் இருக்கும். குழந்தை பேர் இல்லைன்னா எவ்வளவு வருத்தம். கண்களில் நீர் பருக மனம் நெகிழ்ந்து எமது குறை தீரவும் உலகில் நன்னெறி வளர் நன்னெறி வளரவும் ஆண் மகப்பேறு அடியேங்கள் பெற திருவருள் இழங்க வேண்டும் என விண்ணப்பித்தனர். முருகப்பெருமான் இடத்தில் என்ன வேண்டுகிறார்கள்? நல்ல அருள் குழந்தை, தெய்வ குழந்தை, அதுவும் ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார்கள். ஆகிய அதனால் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் அங்கே சென்று வணங்கி வந்துவிட்டு க ஒவ்வொரு மாத மாதமும் இருக்கின்ற கார்த்திகை கிருத்திகை அன்று விசாகம் சஷ்டி வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு இயற்றி ஒரு பொழுது மட்டும் உண்டு அவர்கள் முருகப்பெருமானை நினைந்து வழிபாடு செய்கின்றார்கள். அவர்களுக்கு எப்பொழுது முருகப்பெருமானுடைய திருவருள் காட்சி கிடைத்தது என்று நம்முடைய வாழ் சாமி சன்னிதானங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய கந்தசாமி சாமிகள் ராமானந்தர் விஜயம் என்கின்ற நூலை எழுதியிருக்கிறார். ஒரு ரெண்டு தொகுதி. பல அற்புதங்கள், பலருடைய துன்பத்தை நீக்கி இருக்கின்றார்கள். பல இறந்தவர்களை எல்லாம் கூட எழுதி எழுப்பி அற்புதம் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ வரலாற்றில் பார்க்கிறோம். நம்முடைய சன்னிதானங்கள் செய்திருக்கின்றார்கள், ஆனால் நமக்கு தெரிகிறதில்லை. ஆகவே அவர்கள் அந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள், முருகப்பெருமான் அங்கு காட்சி கொடுக்கின்றார். கண்டார் ஒப்ப ஒப்பர பெரும் காட்சி எப்படி இருக்கின்றது? முண்டி இதமும் கோவணத்தோடு முருகப்பெருமான் கோவணமும் கீழும் தண்டும் முழுநீரும் பாதுகையும் முறுவல் வாயும் கண்டிகையும் அயில்வேலும் இரண்டு தோளும் கமலமர மலரடி துணையும் கவினும் அழகிய திருவுருவத்தோடு நின்றனன் அறுமுகம் படைத்த அண்ணல் என்று சொல்கின்றார். முருகப்பெருமான் எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தார்! கையிலே தண்டத்தோடு கோவணத்தோடு முழு நீரும் பாதுகை காலிலே பாதுகை அணிந்து கொண்டு முறுவல் நல்ல இளம் செரிப்போடு குனித்த உருவம் கொவ்வை செவ்வாய் என்று சொல்வது போல் அந்த கண்டிகை கழுத்திலே கண்டிகையும் அயில்வேலும் இரண்டு தோளும் கமலமலர் துணையும் கொண்டு முருகப்பெருமான் அவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க இந்த முருகப்பெருமானுடைய அந்த அருளால் அதற்கழகாக சொல்லுகின்றார்கள். சேய்பதம் போற்றி குழந்தை வரம் வேண்டும் என்று போற்றுகிற சேய்பதம் போற்றி சேய் வரம் வேண்டும். முருகப்பெருமான் சேயின்னு ஒரு பேர். சேய் பதம் போற்றி முருகப்பெருமானுடைய பதத்தை திருவடியை போற்ற சேய் வரம் வேண்டும். இவர் இவர்களை அழைத்து நீவர் மனம் வருந்த வேண்டாம், உங்கள் விருப்பப்படி மகப்பேறு எய்தும் என்று அவர்கள் சொல்ல இங்கு அழகான ஆண் குழந்தை பிறந்ததாக பார்க்கின்றோம். அதிலே மற்றொரு சிறப்பு அடுத்த வாரத்திலே சிந்திக்கலாம். நம்முடைய சன்னிதானங்கள் யாருடைய அவதாரமாக உலகத்திலே தோன்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாளருடைய அவதாரமாக தோன்றினார் என்று அவருடைய வரலாற்றை எழுதுகின்ற பொழுது பூர்வ நிலையிலே அவர் யாருடைய வடிவமாக முன்பறவையிலே இருந்தார்கள், இப்பொழுது யாருடைய வடிவமாக இங்கே தோன்றியிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அழகான செய்தியை நமக்கு நம்முடைய அருளாளர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த சபையானதும் பல நூறு ஒரு நூற்றாண்டு பழமையானதும் பல அருளாளர்களெல்லாம் வந்து வணங்கியது. இங்கு நாணியார் அடிகள் போன்றவர்களெல்லாம் இங்கே இருந்து அவர்களெல்லாம் அருட்காட்சி கொடுத்திருக்கின்றார். வந்து இந்த சபையிலே பேசியிருக்கிறார். நாணியார் அடிகள் என்பவர் மிகப்பெரிய ஒரு அருளாளர், தமிழ் பற்றாளர். தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய சொற்பொழிவாளர்களை பார்த்தால் நாணியார் அடிகளாருடைய வரலாற்றை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்புடைய நாணியார் அடிகள் போன்றவர்களெல்லாம் இந்த சபையிலே வந்து பேசிய சிறப்புண்டு.
நம்முடைய சன்னிதானங்களை கண்டு தரிசித்து இந்த இடத்திலே அவருடைய சிறப்பை எல்லாம் குரு பக்தி என்கின்ற தலைப்பிலே பேசியிருக்கின்றார். பல அருளாளர்கள் வந்து பேசியிருக்கின்றார். அப்படி பகுதியிலே இருந்து பல அன்பர் பெருமக்கள் எல்லாம் வந்து இந்த இடத்திலே கலந்து ஒரு வாரமும் வருவார்கள். முதலிலே சொன்னது போல பக்க அருகிலே இருக்கின்ற எல்லா கிராமத்திலே இருந்து வந்திருக்கின்றார். குறிப்பாக விளாங்குறிச்சியிலே இருந்து நான்கு பேர் வந்து இந்த இடத்திலே துறவு பூண்டு ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்கின்ற நான்கு பெயரிலே இருந்து அருட்பணி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் மாணிக்க சாமிகளாக இருந்தவர்கள் பேரூரிலே சென்று திருமடத்திலே திருமடத்தை பொலிவு செய்ய பொலிவரச் செய்தார் என்பது நமக்கெல்லாம் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பல அருளாளர்கள் இந்த இடத்திலே தோன்றி பல அருளாளர்களை எல்லாம் தோற்றுவித்த இடமாக இந்த சபை போற்றப்படுகின்றது. அந்த சபையிலே மீண்டும் இந்த வார வழிபாடு, வார வழிபாடு, வார வழிபாடு என்றால் வெள்ளிக்கிழமை வழிபாடு காலையிலே நடைபெற்றது. ஆகவே இது தொடர்ந்து மாலை நேரத்திலே நாம் எல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு. எத்தனையோ வேலைகளை எல்லாம் வைத்திருந்தாலும் கூட தவறாமல் இந்த வழிபாட்டிலேயும் பல பேர் தொடர்ந்து பல காலத்து முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வருவாங்க. வழிபாடு இருக்கதோ இல்லையோ, குரு வழிபாட்டில் வந்து சபையில் வந்து வணங்கிட்டு போகிறது என்பதை ஒரு மரபாக வைத்திருந்தார். ஆகவே இந்த வார வழிபாட்டை, வெள்ளிக்கிழமை வார வழிபாட்டை இன்னும் சிறப்பான முறையிலே இன்னும் பல பேர் சான்றோர்களை எல்லாம் அழைத்து வந்து நம்முடைய திருமடத்தோடு அவர்களெல்லாம் திருத்தொண்டர்களாக இருந்து முதல் இருந்தது போல திருத்தொண்டு பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும். நல்ல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் தங்களை சமயத்தில் இணைத்து கொண்டு துறவு ஏற்படுத்தி நம்முடைய சமயத்தை வளர்ப்பதற்கு தங்களை எல்லாம் இணைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இன்றைய முதல் நாள் நிகழ்விலே நம்முடைய பள்ளி, நம்முடைய விடுதியினுடைய மாணவர்கள் சிறப்பான முறையிலே திருமுறைகளை பாடினார்கள். அதுபோல நம்முடைய யோதுவார் கணேஷ் அவர்களும் நம்முடைய உமாபதி அவர்கள் பக்தமானி பெரிய புலவர் புராணத்தினுடைய வரலாற்றையும் சொல்லி இருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த வரலாறுகள் இங்கு சொல்லப்படும் என்று சொல்லி தொடர்ந்து வருகின்ற வாரத்திலேயும் எல்லாரும் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெற்று எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து வழிபாடு, குரு வழிபாடு நடைபெறும்.